இப்போது என் மகள் செல்வி இருக்கின்றா. செல்வி, இப்போது அவளை காண வேண்டும். அப்படி ஆகட்டும். செல்வி
அப்பா, ஆனந்தம் விளையாடும் வீடு இது, அன்பாலே உருவான கூடு.
மகளே, வாமா வாமா வாமா
ஆனந்தம் விளையாடும் வீடு.
மகளே, வாழ்க வாழ்க
இது அன்பாலே ஒன்றான கூடு, ஆனந்தம் விளையாடும் வீடு.
தாமரை மலரில் தவழ்கின்ற தென்றல் தாலாட்டு பாடி என்னை வளர்த்த நீங்கள்.
வாழ்க வாழ்க மகளே.
தாமரை மலரில் தவழ்கின்ற தென்றல் தாலாட்டு பாடி என்னை வளர்த்த நீங்கள். தாய் தந்தை தானே முதல் தெய்வம் எனக்கு,
தாய் தந்தை தானே முதல் தெய்வம் எனக்கு,
தாய் தந்தை தானே முதல் தெய்வம் எனக்கு. நீ இல்லை என்றால் வாழ்க்கையும் எதற்கு?
ஆனந்தம் விளையாடும் வீடு.
ஆனந்தம் விளையாடும்.
இது அன்பாலே உருவான கூடு, ஆனந்தம் விளையாடும் வீடு.
மகளே. அப்பா, எனக்கு நினைவே தெரியாத முதலே என் தாயோ இறந்து விட்டார்கள். இருந்தாலும் என்னை எந்த குறையும் இல்லாமல் பாலூட்டி தாளாட்டி சீராட்டி என்னை வளர்த்தீர்கள். உங்களது அன்பு மகள், ஆசை மகள், ஒரே மகள், ஒப்பற்ற மகள் பதுமை கோமலாவை மனதார வாழ்த்துங்கள் அப்பா, மனதார வாழ்த்துங்கள் அப்பா.
வாழ்க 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 வாழ்க. பதுமை கோமலா, உன்னை எதற்கு அழைத்த தெரியுமோ?
அப்பா அப்பா.
இன்னும் நாளாக சின்ன வயதில் இருக்கும் என்ற ஒரு தாய் மாண்டி விட்டாள்.
ஆமாம் அப்பா,
அப்படிதானே? தாய் இல்லாத பாசத்தையும் அனைத்தையும் நான் உனக்கு கொடுத்தேன். எந்த ஒரு கஷ்டம் இல்லாமல் உன்னை வளர்த்து வந்தேன்.
ஆமாம் அப்பா, ஆமாம் அப்பா.
ஆனால் ஒன்று, ஒரு பெண் நீயும் பருவடைந்து பருவ பெண்ணாக மாறிவிட்டாய். அப்படி இருக்கும் பொழுது எனக்கும் ஒரு வருத்தம்.
அப்படியா?
ஒவ்வொரு விஷயத்தையும் என் பொண்ணு கிட்ட போய் எது எது கேட்கணும் கேட்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற. அதனால உனக்குன்னு ஒரு தாய், உனக்குன்னு ஒரு சித்தி வேண்டும் அல்லவா?
எனக்குன்னு அப்படியா?
அப்பா என்ன உருக்கிறீங்கப்பா? எனக்கு தாயா?
ஆமா, ஆமா,
எனக்கு சித்தி வேண்டுமா? அப்பா, அதற்காக நான் என்ன செய்ய வேண்டுமோ, எதா இருந்தாலும் என் உயிரையே கொடுக்க வேண்டும் என்றாலும் நான் கொடுக்கிறேன் அப்பா.
உன் உயிரெல்லாம் தர வேண்டாம்.
அப்படியா அப்பா?
இப்போது நீ என்ன செல்ல வேண்டுமா? உன் சித்தியிடம் பணிப்பெண்ணாக செல்ல வேண்டும்.
பணிப்பெண்ணாக செல்ல வேண்டும்.
ஆமா
என் சித்தியா கௌரி பூ 48 நாள் கௌரி பூஜை செய்யவிருக்கிறார்கள்.
ஆமா
அதற்காக அந்த கோவிலை சுத்தம் செய்து கோலமிட்டு பூ அனைத்து அலங்காரங்களை நானே செய்ய வேண்டும்.
ஆமா, அப்படிதானே?
அப்படித்தானே? அப்படியாகட்டும் தந்தையே.
புறப்படாகலாம்.
என்னடா இது, வீதி வீதியாக தெரு தெருவாக இந்த பூவை வியாபாரம் செய்யறேன். ஆனா யாருமே ஒரு முறை வாங்க மாட்டாங்களே. என்னை பார்த்தா என் இருக்கிற பூ என்ன நல்லா இல்லையா தெரியல. சென்று அம்மாவை பார்க்க வேண்டும் அல்லவா? அம்மா,
இல்லைங்க.
அம்மா, அம்மா, என்னம்மா இது? படிச்சவன் நான், என்ன பூ விற்க அனுப்பிச்சிருக்கேன், யாருமே பூ வாங்க மாட்டாங்கம்மா. நான் இதுக்கப்புறம் இந்த வேலை செய்ய மாட்டேம்மா.
எது பூ?
இந்த பூ யாரும் வாங்கவே மாட்டாங்க.
அப்பா உன்னை எவ்வளவு கஷ்டமான வேலையில விட்டாரு. அம்மா நான் உனக்காக பேசி கண்ணு முன்னாடி இருக்கணும்னு சொல்லிட்டு உனக்கு பூ வியாபாரம் செய்ய விட்டேனே.
ஆமா,
நீ அம்மா பேச்சே மறுக்கிறாயே. நான் பெற்ற செல்வமா இருந்தா நீ பேர்பட்ட வார்த்தை நீ உரைத்திருப்பாயா?
என்னது,
நீ யார் பெற்ற மகன் என்றே தெரியவில்லை.
என்ன கூறுகின்றீர்கள்?
நான் பெற்ற செல்வம் இப்பேற்பட்ட வார்த்தை நீ உரைத்திருப்பாயா?
நான் யார் பெற்ற செல்வமா?
ஆமா,
அம்மா, அப்படி என்றால் நீங்கள் இல்லை என் தாய் தந்தை.
நான் கிடையாது.
என் தாய் தந்தை யார்? அப்போது நீங்கள் தத்தெடுத்து வளர்த்தீங்களா?
நான் உனக்கு வளர்ப்பு தாயடா. உன்னுடைய தாய் தந்தை யார் என்று எனக்கு தெரியவில்லை.
அம்மா, உண்மை கூறுகின்றீர்கள் அப்படி என்றால் என் தாய் தந்தை யார் அம்மா?
உண்மையாதான். நீயோ விறகு வெட்டும் பொழுது யாரோ உன்னை வந்து விட்டுட்டு போயிட்டாங்க. அப்பொழுது நானும் உன்னை எடுத்து வளர்த்தேன். ஆனால் என்னுடைய வார்த்தையே நீ மீறிவிட்டாய். இப்பொழுது உன் தாய் தந்தை யார் என்று தெரியவில்லை. இதோ தெரிகிற பொத்தையடி பாதை, இதை பாதை வழியே நடந்துட்டு போயிட்டு உன் தாய் தந்தை யாருன்னு கண்டுபிடிச்சுக்க போ.
என்னது, யார் என்று தெரியாமல் கானகத்தில் விறகு விட்டும் போது கிடைத்தனா? அப்படி இருக்க இதோ செல்லும் இந்த பாதையிலே சென்றால் என் தாய் தந்தை யார் என்று தெரியும், என் அம்மா என்று யாரு தெரியுமா? அண்டவா, வாழையடி வாழையாக வளர்ந்து வரும் சந்திரனே. அம்மா, பால் வழியும் பூமுகத்தில் நீர் வழிய கூடாது. பார்த்து புட்டா பார்த்து புட்டா பெத்தம்மனோ தாங்காது. கண்ணுறங்கு கண்ணுறங்கு கண்ணுறங்கு. அம்மா,
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோறாக்கின்ற உத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்ன அதை நம்பி இருக்குது மண்ண தானாக மரம் தானம்மா, இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சூரக்கிற உத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை இது நம்பி இருக்குது மண்ண, இது தானாக வளர்ந்த மரம் பாரம்மா. ஒரு தாயாரு தந்தை யாரு கூறம்மா. அம்மா எங்கம்மா உண்டு?
இது தானாக வளர்ந்த மரம் தானம்மா, இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
ஆண்டவனும் நானும் இங்கு அண்ணன் தம்பி கேளு உள்ள, அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும் இல்லை.
ஆண்டவன என்ன போல அண்ணன் தம்பி யாரும் இல்ல, அப்பா அம்மா யாரும் இல்ல. அண்ணன் தம்பி கேளு புள்ள, அவனுக்கு என்ன போல் அப்பா அம்மா யாரும் இல்ல.
அண்ணன் தம்பி யாரு அவனுக்கு என்ன போல அப்பா அம்மா யாரும். ஒரு நதி ஒரு தனிக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடனதி ஒரு தனக்கு சொந்தமில்லை அம்மா,
ஓடும் நதி ஒரு தனிக்கு சொந்தமில்லை அம்மா. ஒரு ஓட்டை கூற வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம் சும்மா, ஒரு ஓட்டை கூற வீட்டுக்காரன் சொந்தமெல்லாம்.
சொந்தமெல்லாம் சும்மா. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோறக்கின்ற உத்துக்கு பக்கம்
இது நம்பி இருக்குது உன்னை, இது தானாக வளர்ந்த மரம். வாலிபத்தின் கடனை தீர்க்க அப்பம் ஒரு தாலி கொடுத்தா, தாலிப்பட்ட கஷ்டம் தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா.
அழிப்பட்ட கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி புட்டம், பெற்ற கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி புட்டம்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க அப்பம் ஒரு தாலி கொடுத்தா, தாலிப்பட்ட கஷ்டம் தீர்க்க தாயார் என்ன பெற்று புட்டா. நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்கு,
நம்ம சுமக்க பூமி ஒரு கணக்கு போட்டிருக்குது,
நம்மை சுமக்கும் பூமியும் ஒரு கணக்கு போட்டு இருக்குது. அது நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை சுமக்குது, அது நாளை வாங்கும் வரவுக்கு இன்று நம்மை
மை சுமக்குது. ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சோறக்கின்ற ஒத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னம் அதை நம்பி இருக்குது மன்னம். தானாக வளர்ந்த மரம் தானம்மா, இது தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அடே செல்வா, நீ எத்தனை முறை அழுது புரண்டாலும் உன்னுடைய நான் பெற்றெடுத்த மகன் நீ அல்ல. நீ எனக்கு பிள்ளை கிடையாது. நீ யார் பெற்ற மகன் என்று எனக்கு தெரியவில்லை. இதோ தெரிகிறது பாரு ஒத்தையடி பாதை.
அம்மா
இந்த ஒத்தையடி பாதையிலே சென்றால் உன்னுடைய தாய் தந்தை பார்க்கலாம். போ, ஒழுங்கா
தாயே, அப்படி என்றால் இந்த ஒத்தையடி போய் சென்று வருமா? சென்று வாருங்கள் அம்மா.
போயிட்டு வாடா.
அம்மா, இதோ தெரியும் இந்த கானகத்தின் வழியாக என்னை பெற்றெடுத்தவன் யார் என்று தெரியும். சின்ன குழந்தையாக பிறந்தேன். வளர்த்த தாய் தான் தெரிகின்றது, பெற்ற தாய் தெரியவில்லையே அம்மா. ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே. ஐயோ அம்மா,
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படனோ கொஞ்சமே. ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படனோ கொஞ்சமே. நெருங்கி வந்து பேச பேச ஆசை ஆசைதான், இதய துடிப்பில் உன் ஓசை ஓசைதான்.
அம்மா, என்னை பெற்றவங்க தாயே. உயிரே உன் பெயரை எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன். என் தாய் யார் என்று தெரியவில்லையே.
உயிரிலே உன் பெயரை எழுதினேன், அருகிலே இல்லை என்று உருகினேன்.
உயிரிலே உன் பெயரை எழுதினேன்,
அருகிலே இல்லை என்று உருகினேன். என் அன்பே என்னாலும் எல்லாமே நீதானே.
என் அன்பே, என் ஆசை, தாயின் பாரம்
உருமா
என் தாயை உருளும் தேவலை.
ஓ நெஞ்சமே உயிரே தஞ்சமே, உன் பார்வைதான் படனோ கொஞ்சமே.